வாராகி. என் அன்பு குழந்தையே, என்னுடைய தங்கமே, வாழ்க்கையில் சில சமயம் எதிர்பார்க்காத நேரத்தில் சில விஷயங்கள் நடக்கத்தான் செய்யும். அது நல்ல விஷயமாக இருக்கலாம், கெட்ட விஷயமாக இருக்கலாம். எல்லாவற்றையும் தாண்டித்தான் போக வேண்டும். எதையுமே அமைதியாக, எதையுமே ஆர்ப்பாட்டம் செய்யவும் முடியாது. அதுபோல அமைதியாக இருக்கவும் முடியாதுதான். நான் ஏற்றுக்கொள்கிறேன். ஒரு விஷயத்தை எதிர்பார்த்து செய்யும் பொழுது அது ஏதோ ஒரு தோல்வியை கொடுக்கும் பொழுது மனவலிகள் அதிகமாக இருக்கத்தான் செய்யும். இதை நான் நன்றாகவே உணர்கிறேன். உன்னிடம் உன்னுடைய வாழ்க்கையில் நீ எந்த அளவுக்கு முன்னேற வேண்டும் என்று நினைத்தாய், இன்றைய நாள் எப்படி உனக்கு போனது என்பதை நான் நன்றாக உணர்கிறேன். தங்கமே, உன் வாழ்க்கையில் நீ நிறைய விஷயங்களை தொலைத்தாய். ஆனால் உனக்கு ஒரு சத்தியம் மட்டும் செய்து கொடுக்கவா? இனிமே உன்னுடைய வாழ்க்கையில் எந்த ஒரு நிலையிலும் எந்த ஒரு விஷயத்தையும் நீ தொலைக்கவே மாட்டாய். உன்னுடைய வாழ்க்கையில் நீ தேடியது, உன் வாழ்க்கையில் நீ என்ன என்னிடம் கேட்கிறாயோ அதை நான் நிச்சயமாக உனக்கு தருவேன். இன்று நான் உனக்கு இதை சத்தியமாக செய்து தருகிறேன். நாளையிலிருந்து உன் வாழ்க்கையில் நிறைய வித்தியாசமான நல்ல நல்ல விஷயங்கள் நடக்கும். நல்ல நல்ல விஷயம் என்றால் என்னம்மா என்று நீயே கேட்கலாம். எதையெல்லாம் எதிர்பார்த்து காத்திருந்தாயோ, எந்த விஷயத்திற்கெல்லாம் நீ ஓடோடி போய் எல்லா விஷயத்தையும் நீ எனக்கு இந்த விஷயம் கிடைக்க வேண்டும் கிடைக்க வேண்டும் என்று எல்லா தெய்வத்திடமும் ஓடி ஓடி போய் கேட்டு எல்லா விஷயத்தையும் கேட்டாயோ, அந்த அனைத்து விஷயங்களுமே உனக்கு கிடைக்க ஆரம்பித்துவிடும். நீ தெய்வங்களை வணங்கும் பொழுது கண்ணீர் விடாமல் வணங்கியதே கிடையாது. எல்லா நேரமும் உன்னுடைய மனதில் காயங்கள் இருக்கிறது, கண்ணில் எப்பொழுதும் தண்ணீர் இருக்கிறது. நீயோ நினைப்பாய், என்னடா வாழ்க்கை இது, ஏன் இப்படி இருக்கிறது, இந்த நாள் மாறாதா, இந்த நாள் இப்படியே இருக்கிறது என்று. நிச்சயமாக நாளைய நாள் உன் வாழ்க்கையில் எல்லாம் மாறும். நீங்கள் நல்ல விஷயத்தை யோசியுங்கள், நிச்சயமாக உங்கள் வாழ்க்கையில் நல்லது நடக்கும். தேவையில்லாத எந்த ஒரு விஷயத்தையும் நினைத்து நீங்கள் குழம்பி தவிக்காதீர்கள். உங்களுடைய வாழ்க்கையில் இன்றைய நாள் முழுக்க உங்களுக்கு சோகங்கள் இருந்தது, அதை நான் முற்றிலும் ஏற்றுக்கொள்கிறேன். ஆனால் இனிமேல் நாளையிலிருந்து அது போல இருக்கவே இருக்காது. எந்த ஒரு விஷயமும் உன் வாழ்க்கையில் தவறாகவே நடக்காது. நீ பாக்கியம் செய்த குழந்தை. ஒவ்வொரு நாளும் என்னுடைய பார்வையில் இருந்தால் அவர்கள் பாக்கியம் செய்தவர்கள் தானே. பாக்கியம் செய்த குழந்தை. இன்று உனக்கு தோல்விகள் கிடைத்ததினால் நாளை அப்படி இருக்கும் என்று நிச்சயமாக நினைக்கக்கூடாது. இன்று உன் வாழ்க்கையை இப்படி கொடுத்த நான் நாளை வேறொரு மாதிரி சந்தோஷத்தை கொடுப்பேன். நானும் உனக்கு ஒரே மாதிரியாக விஷயத்தை கொடுத்தால் நீயும் சோர்ந்து விடுவாய். நிச்சயமாக நல்லதை மட்டுமே செய்கிறேன் உன் வாழ்க்கையில். நீ தாராளமாக என்னிடமிருந்து எல்லா விஷயத்தையும் பெற்றுக்கொள்ளலாம். ஆனால் நான் உன்னிடமிருந்து ஒரே ஒரு விஷயத்தை மட்டும்தான் பெற்றுக்கொள்வேன். என்னவென்றால், நீ உன்னுடைய வாழ்க்கையில் இப்பொழுது பட்டுக்கொண்டு இருக்கிறாய் பார் கஷ்டத்தை, அதை இந்த வாராகியானவள் உன்னுடைய தாயானவள் நான் பெற்றுக்கொண்டு உனக்கு என்னிடம் இருக்கும் நிம்மதியையும் சகல ஐஸ்வர்யத்தையும் நானே தருகிறேன். யாரும் உன்னை பார்த்து ஏன் நீ இந்த நிலைமைக்கு வந்துவிட்டாய் என்று கேட்க முடியாத அளவுக்கு உன்னுடைய வாழ்க்கையில் உன்னுடைய நிலைமையை நான் மாற்றி சந்தோஷமாக உன்னை வாழ வைக்கிறேன். புதிது புதிதாக பிரச்சனைகள் கிளம்புகிறதே என்று நீ நினைக்கலாம். அனைத்து புகைகளையும், பிரச்சனை என்பதே புகைதான், அதை நான் இருந்த இடம் தெரியாமல் அடக்கி நான் தண்ணீரை ஊற்றியது போல எல்லா பிரச்சனையையுமே மூடி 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 வைத்து விடுகிறேன். நீ நினைக்கிறாய் இந்த பிரச்சனையை எல்லாம் தடுக்க யார் வருவாய் என்று. நான் வருவேன். உன்னுடைய ஆசைகளையும் உன்னுடைய ஏக்கங்களையும் நல்லபடியாக செய்து தர நான் வருவேன். பொறுமை மட்டும்தான் தங்கமே வேண்டும். பொறுமை இருந்தால் நிச்சயமாக எல்லா பிரச்சனையிலும் இருந்து உன்னால் வெளிவர முடியும். பிரச்சனைகளை பார்த்து ஒரு நாளும் பயப்படாதே. பிரச்சனை என்பது இன்று வரும், நாளை போகும். அதனால் நாளைய நாள் உனக்கு நிம்மதியான நாள்தான். நாளையிலிருந்து உன் வாழ்க்கையில் எல்லாம் சுகமான நாட்கள் தான். உன்னுடைய வாழ்வில் நீ யாரை பார்த்தும் இனிமேல் யாரை பார்த்தும் இவர்கள் நம்மோடு பெரியவர்களாக இருக்கிறார்களே, அதாவது வயதில் அல்ல பணத்தில் பெரியவராக இருக்கிறார்களே, நம்ம எல்லாம் மதிப்பார்களா என்று எந்த ஒரு விஷயத்திலும் நீ குழம்பவே வேண்டாம். நீயும் பணத்தாலும் பதவியினாலும் பெரிய ஆளாகத்தான் போகிறாய். யாரெல்லாம் இன்று என்னை தேடி வந்தார்களோ நிச்சயமாக அவர்களுக்கெல்லாம் இனிமேல்தான் உன் வாழ்க்கையில் எல்லாம் நல்லது நடக்கும். இன்றைய நாளை விடு. இன்றைய நாள் உனக்கு பிடிக்காதது போல் அமைந்து விட்டது. இதை திரும்பவும் உன்னால் மாற்ற முடியுமா? மாற்ற முடியாததானே. அதனால் இனிமேல் வரும் நாட்கள் நான் மாற்றி உனக்கு நல்ல நாட்களாக மாற்றி சந்தோஷமான நாட்களாக மாற்றி இன்பத்தை மட்டுமே அள்ளி கொடுக்கும் நாட்களாக உனக்கு நான் தருகிறேன். யாரையும் நினைத்து நீ கவலைப்பட வேண்டாம். எனக்கு தெரியும் உனக்கு எந்த நேரத்தில் எந்த விஷயத்தை கொடுக்க வேண்டும் என்று. இன்றைய நாள் கொடுத்தேன் என்றால் இதையும் ஏதோ ஒரு பிரச்சனையிலிருந்து நான் தடுக்கத்தான் கொடுத்தேன். புரிகிறதா? நல்லதாகவே உனக்கு ஏற்படுத்தி உன் வாழ்க்கை முழுவதும் இன்பமாகவே உனக்கு நிறைந்து இருக்கும்படி இந்த அம்மா நான் உனக்கு செய்கிறேன். இந்த அம்மா செய்வதை விட உனக்கு யார் செய்வாய் சொல் பார்க்கலாம்.
நிச்சயமாக உன்னுடைய வாழ்க்கையில் இனி ஒவ்வொரு நாளும் என்னிடமிருந்து அனைத்து நல்ல விஷயங்களும் தாராளமாகவே கிடைக்கும். நீ தவித்தாய், ஆனால் இனிமேல் நான் உன்னை தவிக்க விடமாட்டேன். நீ எல்லா விஷயத்திற்கும் ஏங்கி ஏங்கி துடித்தாய், இனிமேல் நான் உன்னை ஒரு விஷயத்திலும் ஏங்கி துடிக்கவே விடமாட்டேன். அமைதியான வாழ்க்கையையும் எதிர்காலத்தையும் மட்டுமே உனக்கு கொடுத்து, உனக்கு தேவையில்லாததை உன் வாழ்க்கையிலிருந்து எடுத்து தேவையான விஷயங்களை மட்டுமே உனக்கு கொடுத்து உன்னை வாழ வைப்பேன். பொன்னான உன்னுடைய வாழ்வில் இனி எல்லாம் சிறப்பாகவே நடக்கும். யாரை பார்த்தும் எப்பொழுதும் எந்த ஒரு நிலையிலும் கவலைப்பட வேண்டாம். யாரும் நமக்கு உதவி செய்யவே இல்லையே என்பதெல்லாம் நினைத்து வருத்தப்பட வேண்டாம். நிச்சயமாக தங்கமே, உன் வாழ்வில் எல்லாம் நல்லது நடக்கும். நீ பொறுமையோடு என்னை நீ நம்புகிறாய். அந்த பொறுமை ஒவ்வொன்றையும் நான் காப்பாற்றுவேன். நம்பிக்கை என் மீது நீ வைத்திருக்கிறாய். அந்த நம்பிக்கை ஒவ்வொன்றையும் நானே காப்பாற்றுவேன். உன்னுடைய வாழ்வில் இன்று நீ என்னிடம் கேட்கும் ஒவ்வொரு விஷயங்களும் நாளை கிடைக்கும். நீ என்னிடம் கேட்கும் ஒவ்வொரு இடத்திலும் நான் நிச்சயமாக உனக்கு துணையாக இருப்பேன். அமோகமான வாழ்க்கையை வாழப்போகிறாய். இனிமேல் யாரை கண்டும் எந்த ஒரு விஷயத்தை கண்டும் நீ அஞ்சவே கூடாது.
எதுவாக இருந்தாலும் பொறுமையாக இரு. சீக்கிரத்தில் அனைத்து விஷயங்களும் உனக்கு பிடித்தது போலவே இருக்கும். நல்லதே நடக்கும். கவலைகளை எப்பொழுதும் மனதுக்குள் வைத்துக்கொண்டே இருந்தாயானால் எதுவுமே நல்லதாக நடக்காது. அதுவே நீ எல்லா விஷயத்தையும் மறந்துவிட்டு உன் இஷ்டத்திற்கு உன்னுடைய வேலையை நீ பார்த்தாயானால் நிச்சயமாக நல்லதுதான் நடக்கும். கவலைப்படாதே. எல்லாவற்றையும் நானே மாற்றுகிறேன். எல்லாவற்றையும் நானே உனக்கு அன்பாக தருகிறேன். என்னுடைய பிள்ளைக்கு தராமல் நான் எங்கு போவேன் சொல்? எதையும் கண்டு அஞ்சக்கூடாது. இனி நானே உனக்கு அனைத்துமாக இருந்து நல்வழி நடத்துவேன். சந்தோஷமாக இரு. எப்பொழுதும் உன் கூடவே தான் இருப்பேன். இந்த வாராகி நான். ஜெய் வாராகி.